ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் 16 இறைவசனம் 13. எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஜெபம். அன்பு நேசரே, ஒரு புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்துள்ளீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் எங்கள் வாழ்வில் செல்வத்திற்காகவும் உலக தேவைகளுக்காக மட்டும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். உமக்கான நேரத்தை கொடுப்பதே இல்லை. அன்பு நேசரே, உம்மிடம் எங்கள் வாழ்வை முழுமையாக ஒப்புக்கொடுத்து எங்கள் கடமைகளை சரியாக செய்து வர எங்களுக்கு ஞானத்தை தாரும். கடவுளுக்கும் செல்வத்திற்கும் நாங்கள் பணிவிடை செய்ய முடியாது. எங்களை படைத்த நீர் எங்களை வழி நடத்துவீர், எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீர் என்ற விசுவாசத்துடன் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமேன்.